நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் முந்நூற்றி அறுபத்தொம்பது பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறேன். எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தேழு முந்நூற்றி மூணு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தேழு. ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும், ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினொன்று ஜீரோ அறுபத்தெட்டு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் இரநூத்தி பதினொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினொன்று. அடுத்தது நானூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தேழு எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நூற்றி அறுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தேழு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி எண்பத்தொம்போது. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தொன்று நூற்றி நாற்பத்தி ஒன்று. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தொன்று. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி அறுபது. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தி நாலு இரநூத்தி நாற்பது. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ நாற்பத்தஞ்சு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும், அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாற்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தாறு ஜீரோ அஞ்சு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தாறு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி பன்னெண்டு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ இருபத்தெட்டு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்தது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தெட்டு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி எட்டு. மூணாம் நம்பர் ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி எழுபத்தாறு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும், ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி ஆறு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தெட்டு எழுநூற்றி நாற்பத்தி நாலு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபது இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி இருபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபது. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி இருபத்தாறு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி இருபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி முப்பத்தி மூணு தொண்ணூற்றி நாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் எட்நூற்றி முப்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பதினாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பதினாறு ஆறு. இல்லை முதலுக்கு மூணு நம்பர் ஐநூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினாறு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எண்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பாஞ்சு நானூற்றி தொண்ணூத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி பாஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பாஞ்சு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி எழுபத்தேழு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஐம்பத்தி மூணு பதிமூணு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தொம்போது ஜீரோ முப்பத்தெட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி ஐம்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தொம்போது. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி முப்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தொன்று இரநூத்தி பதினஞ்சு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி எழுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தொன்று. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பது இரநூத்தி பதினெட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பது. நாலாம் நம்பர் ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி அஞ்சு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தொம்போது நானூற்றி நாற்பத்தஞ்சு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி நாற்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தொம்போது. நாலு ஒன்பது பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. ரெண்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் பி போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எட்டு நானூற்றி எண்பத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எட்டு. நண்பா இந்த நம்பர்ல இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நோற்படியில் பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். பத்தாம் தேதி Samrudhi S M பதினஞ்சாவது ட்ரா எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். பென்னிங் சார்ட்டுங்க என்னன்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போல வந்து எத்தனை நாளாச்சு அப்படிங்கிற பார்க்க தான் பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ பொழுது அஞ்சு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி பொழுது ஏழு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி பொழுது இருபத்தொம்பது நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் ஏ போல் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி பொழுது ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி பொழுது ரெண்டு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் ஏ வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் பி பொழுது மூணு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி பொழுது ஐம்பத்தி நாலு நாள் ஆச்சு. அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்று இன்னொரு பார்த்தீங்கன்னா ஆறு நாள் ஆச்சுன்னா ரெண்டு மாதம் ஆயிரும், அறுபது நாள் ஆயிரு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ பொழுது ஒரு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி பொழுது பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் சி போல் இன்னைக்கு ஒன்று கொடுத்துட்டாங்க. அஞ்சாம் நம்பர் ஏ பொழுது ஆறு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி பொழுது பதினாறு ஆச்சு, மாதம் பதினாலு தாண்டி போயிருக்குது. அஞ்சாம் நம்பர் சி பொழுது ஒரு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ பொழுது இருபத்தி மூணு ஆச்சு, ஏழு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பி பொழுது பதினாலு ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு மாதம் பதினாயிரம். ஆறாம் நம்பர் சி பொழுது எட்டு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் ஏ பொழுது ஒன்பது நாள் ஆச்சு, இன்னும் ஆறு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் பி பொழுது அஞ்சு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் சி பொழுது அஞ்சு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் ஏ பொழுது பதினாறு பதினெட்டு நாள் ஆச்சு, இன்னொரு பன்னெண்டு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி பொழுது ஆறு நாள் ஆச்சு, மூணு ஆச்சு ஒரு வாரம் ஆயிரு. எட்டாம் நம்பர் சி பொழுது பதினோரு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் ஏ பொழுது ரெண்டு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பி பொழுது இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் பார்த்தீங்கன்னா சி பொழுது பாஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ பொழுது ஏழு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தீங்கன்னா பி பொழுது ஒரு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தீங்கன்னா சி பொழுது பதினாலு ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு மாதம் பதினாலு. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போல் ரெண்டாம் நம்பர், பி போலில் ஒன்பதாம் நம்பர், சி போலில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ரெண்டு ஒன்பது நாலு ரெண்டு ஒன்பது நாலு இன்றைக்கான ரிசல்ட்டு. நேற்று பார்த்தீங்கன்னா நானூற்றி அஞ்சுன்னு கொடுத்துருந்தாங்க. நாலாம் நம்பர் ஏ போலில் வந்துருந்துச்சு, அதை அப்படியே தூக்கி சி போலில் இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா பெண்டிங் சார்ட் படி ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர், அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்க. பி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், ஆறாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்க. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஜீரோ முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.
I think.